மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளாக என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குரு அருளாலும் மாயன் மயில தொடர்ந்து சோழி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது ஒவ்வொரு ஒரு கிரகங்களுடைய பயிற்சியும் மிக துல்லியமாக நம் வாழ்வில் நல்ல மாற்றங்களை தந்து கொண்டுதான் இருக்கின்றன. கர்மவினையின் காரணமாக சில இன்பங்களும் துன்பங்களையும் நாம் இழந்தாலும் கூட நம்முடைய வாழ்க்கையை நல்ல நிலையை நோக்கி நகர்வதற்கு கிரகங்களும் உதவி செய்கின்றன. காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஏற்கனவே குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாம் நாம் பார்த்தாகிவிட்டது. வாழ்விலும் சரி, தொழிலும் சரி, எந்த விதமான ஒரு முன்னேற்றங்களை நாம் சந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் கும்பராசிக்கு. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4 சதயம் பூரட்டாதி 1 2 3 இப்படிப்பட்ட காலத்துல ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றார். சூரியனை பொறுத்த வரைக்கும் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பயிற்சி ஆகின்றார். சிம்ம சூரியனாகவே இருக்கின்றார் இந்த ஆவணி மாதம். இந்த மாதம் முழுவதுமே சிம்ம மாதம் என்றுதான் கூறுவார்கள். அதாவது இந்த சூரியனுடைய பயிற்சிக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, அதாவது ஒரு கிரகம் தன்னுடைய இடத்திற்கு தன்னுடைய ராசிக்கு வருவதற்கு நீண்ட காலத்தை எடுத்துக்கொள்ளும். சூரியனை பொறுத்த வரைக்கும் சிம்மம் அவருடைய வீடு, இடம், அந்த இடத்துக்கு வருவது கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் ஆகிவிட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில சூரியன் சிம்ம சூரியனாக வரும் பொழுது எந்த விதமான மாற்றத்தை கும்பத்துக்கு தருவார் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்க போறோம். கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் 3 4, கும்பராசியில் இருக்கக்கூடிய சதயம், கும்பராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி 1 2 3 இந்த சூரிய பயிற்சி. அதற்கு முன் Maayan Mayam தொடர்ந்து உங்களுடைய நலன் பொருட்டே பேசி மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. அந்த வகையில் பார்க்கும்பொழுது என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணுமானுடைய பரிபூர்ணமான ஆசை இந்த சோழி பிரசனம் பார்க்கக்கூடிய கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் 3 4 சதயம் பூரட்டாதி 1 2 3 அனைவருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்றேன். ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பங்க, ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. எத்தனையோ ஏமாற்றங்களை சந்தித்து, எத்தனையோ துரோகங்களை சந்தித்து, நிறைய இழப்புகளை தொடர்ந்து சந்திச்சுட்டு வரீங்க. அதுக்கு கிரகங்கள் மட்டும் காரணம், கர்மாவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனாலும் அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சூரியன் பயிற்சி ஒரு அற்புதமான ஒரு நிலை, ஒரு நல்ல நிலையை நோக்கித்தான் நகர்த்தி விட்டு தோன்றுகிறது. இதுவரை குடும்பம் வாழ்க்கை ஒரு மதில் மேல் புனையாக இருந்தவங்க வாழ்க்கையில ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு கிரகத்துடைய பெயர்ச்சியை வைத்து மட்டுமே நாம் ஜோதிடம் சொல்லிவிட முடியாது. சூரியன் பெயர்ச்சி ஆகினார் அல்லவா, அந்த கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் ஒருத்தர் இருக்காருங்க. இவர் வரும்பொழுது சிம்மத்தில் இருக்கக்கூடியவர் யாருன்னா கேது. கேது ஞானகாரனாக இருந்தாலும் கூட சூரியனுக்கும் கேதுவுக்கும் பகையை நோக்கி வருகின்றவர்கள் கவலையே பட வேண்டாம். எதிரியே அதனுடைய குகையில சந்திக்கிற மாதிரி மன துணிவு, மன தெளிவு, எடுத்த காரியத்துல ஒரு முன்னோக்கி போகின்ற ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அது மட்டும் கிடையாது, கும்பராசிக்கு சூரியன் 7ஆம் இடத்துக்கு வருவதனால நல்ல பலன்கள், நல்ல முன்னேற்றம், நல்ல மாற்றம். தொழிலில், குடும்பத்தில் தடைபட்டு போன திருமணமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, பொருள் வரவாக இருந்தாலும் தடை நீக்கி நிம்மதி தருகிற ஒரு அருமையான சந்தர்ப்பம். இதுவரை புரிந்து கொள்ளாமல் போராட்டம் நிறைந்த வாழ்வை சந்தித்த கணவன் மனைவி உறவாகட்டும், அப்பா பிள்ளை உறவாகட்டும், ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு தன்னுடைய வாழ்வை நலமுறை நடத்துவதற்கான அருமையான சந்தர்ப்பம். இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கலத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் பயிற்சி ஆகியிருக்கின்றார். அந்த வகையில் பார்க்கும்போது சூரியன் மட்டுமல்ல, கலத்திரகாரன் சுக்கிரனும் உங்களுக்கு அற்புதமான பலனை தரப்போகின்றார். என்ன பகை கிரகங்களாக இருப்பதில் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் கவனமாக நிதானமாக எடுத்து வைத்தாலே போதும். ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கை என்னுடைய அனுபவத்தில் இதுவரை தத்தளித்த, தயங்கிய, தடுமாறிய உங்க வாழ்க்கை நிமிர்ந்து நேராக நடக்கக்கூடிய அருமையான குறுகிய காலம் தாங்க. இந்த பயிற்சி குறுகிய கால பயிற்சி தான். அப்படிப்பட்ட குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். கனவுகளில் ஒன்று மெய்ப்படக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறந்து எதிர்காலத்துல பயம் இல்லாமல் நிம்மதியா ஒருத்தன் வாழ்றான்னா அதுக்கு நவ கிரக நாயகன் சொல்வாங்க சூரியன். என்ன அவர் வரும்பொழுது அங்க இருக்கின்ற இடத்தில் இருக்கக்கூடியவன் அவருக்கு பகைவன் ஆவான். ஞானத்தை மனதில் விரக்தியான ஒரு நிலை, என்ன போ வாழ்க்கையில எவ்வளவோ போராடியாச்சு, எவ்வளவோ கஷ்டப்பட்டாச்சு, இனி என்ன வாழ்க்கை என்று கலங்கிய உங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான பலனை தரப்போகிறார். சொல்வார்கள் அல்லவா, கதிரவனை கண்ட படி போல கவலைகள் எல்லாம் மறைந்து நிம்மதி தருகின்ற ஒரு அற்புதமான சந்தர்ப்பம். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளாக இருந்தாலும் சரி, போராட்டமாக இருந்தாலும் சரி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனையாக இருந்தாலும் அத்தனையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். நான் அடிக்கடி சொல்வேன், மூன்று பலம்: தெய்வ பலம், தேக பலம், மனோபலம். இந்த மூன்று பலத்தையும் இழந்து நிற்கின்ற நேரத்துல இந்த சூரியன் வருகின்றார். இந்த சூரியன் யாருன்னா ஆத்மகாரகன், பிதுர்காரகன். அருமையான சந்தர்ப்பம் மகாலய அமாவாசை. இந்த காலத்தில் வருகின்ற அமாவாசையில பித்ருக்கள். இப்ப உங்களுக்கு தேவை ஒன்னே ஒண்ணுதான், முன்னோர்களுடைய ஆசி. நம்மோடு வாழ்ந்து மறைந்த அந்த முன்னோருடைய ஆசி. அந்த ஆசையை மட்டும் நீங்கள் பெற்றுவிட்டீர்களானால் கவலைகள் இல்லாத ஒரு வாழ்வு. திருமணத்தை தடை, தொழில தடை, எத்தனையோ போராட்டங்களெல்லாம் சந்தித்த உங்க வாழ்க்கையில அருமையான சந்தர்ப்பம். நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நம்பிக்கை இருக்கு இல்லைங்கிறதெல்லாம் விட ஒருத்தர் சொல்றார், யாரோ ஒருத்தர் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து நம் நலன் பொறுத்து நம் ராசி நட்சத்திரத்தை பொறுத்து பேசுறாங்கன்னா கொஞ்சம் காது கொடுத்து கேட்கலாம். ரெண்டு கட்டு அகத்திக்கீரை பசுவுக்கு கொடுங்க. உங்களால் அப்படி பசுவுக்கு வெள்ளம் கரைந்த நீரை பசுவுக்கு வைத்து செய்ய முடியா. திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தை பார்த்தீங்கன்னா மாயவனேஸ்வரர் உடனுரை சிவகாமி அம்மனுடைய அற்புதமான ஒரு நிலை. அந்த ஆலயத்துக்கு போகும்போது நெய்யோ பாலோ தேனோ எதுவுமே இல்லையா, ஒரு சொம்பு தண்ணீரை கொண்டு உங்கள் கையாலே அபிஷேகம் செய்து பாருங்கள். கும்பராசிக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. என்னுடைய அனுபவத்தில் ஒரு வருடங்க ஒரு கிரகம் தன்னுடைய வீட்டிற்கு தன்னுடைய ராசிக்கு வருவதற்கு ஒரு சூரியனை பொறுத்தவரை ஒரு வருடம் எடுத்துக்கொள்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில சூரியன் தன்னுடைய இடத்துக்கு வந்து சிம்ம சூரியனாக விளங்குகின்றார். இந்த மாதம் ஒரு அருமையான சந்தர்ப்பம். என்னுடைய அனுபவத்தில் நல்ல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கிட்டு கடனை அடைக்க முடியாமலும் ஏதோ ஒரு பழிபாவத்திற்காக குடும்பத்தோடு வாழ முடியாமல் தனித்தோ எங்கோ கண்பு காணாத தேசத்தில் வாழ்வார்கள். அவர்களுடைய கண்ணீரை துடைக்கின்ற ஒரு நல்ல நிலையை சூரியன் தருவார். தயவு செய்து இந்த ஒரு மாதம் உங்கள் வாழ்க்கையில சொன்னேன் அல்லவா, எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் நிம்மதியாக வாழ்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஏன் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசிக்கு சூரியன் எங்கே வராருன்னா 7ஆம் இடத்துக்கு வருவதனால அவர் அற்புதமான பலன்களை தரப்போகின்றார். எந்த தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை தகர்த்தெறிகிற ஒரு தன்மையை தரப்போகின்றார். அது மட்டும் கிடையாது, நண்பர்கள் மத்தியில் உறவினர்கள் மத்தியில் இருந்து வந்த கசப்பு எல்லாம் படிப்படியாக மாறி ஒருவர் ஒருவரோடு ஒருவர் அந்யோன்யம். குறிப்பாக அந்த கணவன் மனைவி உறவு, இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் சிலருக்கெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். சிலரெல்லாம் விவாகரத்தை நோக்கி நகர்ந்திருப்பார்கள். கவலையே பட வேண்டாம். ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு அரசு துறையில ஆன்மீகத்துல நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை கும்பராசிக்கு இந்த சூரிய பயிற்சி கிடைக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, 7ஆம் வீடு சனியின் ஆட்சி வீடு. கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கிற ஒரு சந்தர்ப்பத்தை தருவார்கள். சிலரெல்லாம் சொல்வார்கள், சனியும் சூரியனும் ஒன்றாக இருப்பது அவ்வளவு சிறப்பல்ல. அது எனக்கு எல்லாருக்கும் அப்படி இருக்காதுங்க. காரணம் என்னென்றால், அப்பா பிள்ளை பகை என்பதெல்லாம் எல்லோருடைய வாழ்க்கையில் அப்பாவால் பிள்ளையோ பிள்ளையால் அப்பாவோ பேரும் புகழும் பெற்றவர்களை என் வாழ்வில் சந்தித்திருக்கிறேன். அந்த வகையில் இந்த சூரியனுடைய பயிற்சி, இந்த சிம்ம சூரியனுடைய பயிற்சிக்கு கும்பராசிக்கு நல்ல மாற்றத்தை தரும். அதே நேரத்தில் சனி பகவான் வக்ர திசையில் இருப்பதனால நீண்ட தூர பயணங்கள் செய்யும் பொழுதோ இல்லை அறிமுகம் இல்லாத மனிதனோட பழகும் பொழுதோ கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருந்து விட்டாலே போதும். தெய்வ பலம், தேக பலம், மனோபலம். ஒரு மனிதனோட வாழ்க்கையில ஒன்று ஒன்று குறையும் கூடத்தான் செய்யும். ஒரே ஒரு பலம், அதான் பித்ரு முன்னோர்கள். அந்த முன்னோருக்கான கர்த்தாவே சூரியன் தானே. ஆத்மகாரகன் பிதுகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய வழிபாடு, காலையில் எழுந்து கதிரவனை வழிபடுங்கள். அதாவது தசமகா வித்தியில தாரான்னு ஒருத்தி இருப்பா. அந்த தாரா மட்டும் நமக்கு வசப்பட்டு விட்டால் என்றெல்லாம் சொல்வார்கள். அந்த தாரா எப்படி வசப்படுவார் என்ற சூட்சமம் யாருக்கும் தெரியாது. சூரிய வழிபாடு ஆதித்ய ஹிருதயம்னே அகத்தியமா மகரிஷி ஸ்ரீராமன் கலையில் என்ற போது சொன்னார். என்னுடைய அனுபவத்தில் விடிய காலையில் எழுந்து 10 பைசா செலவு, காலையில் எழுந்து கதிரவனை மனமுருக பிரார்த்தனை செய்வீர்களானால் குறைந்த காலமே இருந்தாலும் கூட நல்ல மாற்றத்தையும் கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறந்து, ஏமாற்றங்களை எல்லாம் மறந்து, இழப்புகளை எல்லாம் மறந்து எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் நிம்மதியாக வாழ்கிற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சூரிய பயிற்சி கும்பராசிக்கு.